அதுக்குன்னு குழந்தை போட்டு அடிப்பியா?
இவன் இவனா குழந்தை, இவன் கேட்ட கேள்வி மட்டும் நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, சத்தியமா தும்ப பொண்ணு தூக்கு மாட்டி பண்ணிடலாம்.
ஆ,
அப்படி என்ன கேட்டான்? என்ன கேட்டானா?
அப்படி என்ன கேட்டுட்டான்? கேட்டான்னா வாங்கிக்கோ.
என்ன வாங்கிக்கோனா? அவன் என்ன கேட்டாலும் பரவாயில்லப்பா, ஒன்னைய கேட்டான் அவன்.
என்னைய கேட்டானா?
ஆமா.
அப்படி என்னடா கேட்ட?
என்ன தெரியுமா சொல்றான் அவன்?
ஆ,
நசுங்கி போன சொம்பு மாதிரி ஒரு மூஞ்சிய வச்சுக்கிட்டு ஒரு பித்தளை குண்டா சுத்துது, அந்த பித்தளை குண்டா போட்டு ரெண்டு பேரிச்ச பழம் கொடு அப்படின்றான்.
நசுங்கி போன சொம்பா யார் அது?
நீதான்.
டேய் ஏய், அம்மா அப்படியே கேட்ட நீ?
டேய், நீ என்ன சொன்ன?
ஆ,
ஏண்டா ஏண்டா ஏன்டா அப்படி கேட்ட, ஏன்டா அப்படி கேட்ட, ஏன்டா அப்படி கேட்ட, ஏன் கேட்ட, கேப்பியா?
எரியா கையா?
என்ன
நான் என்ன கேட்டேன்? பசிக்குது, ரெண்டு பேரிச்ச பழம் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டேன்.
அதுக்கு அதுக்கு அப்படியே நான் பேசுறேன்? உனக்கு எவ்வளவு தெனவோட தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்ப நீ என்கிட்ட?
ஏண்டா என்ன பாத்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா?
ஏண்டா உனக்கு பேரிச்சம்பழம் வாங்குறதுக்கு வேற எதுவும் வாங்கி தர துப்பு இல்லையா?
வாங்கி தர புரியல.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆ பேசுறீங்க.
இப்போ பேசாத பேசாதடா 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 பேசாதடா.
என்ன ஏன் ஏன் அடிக்கிற?
பாரு இவன் பின்ன பேரிச்சம்பழம் சாப்பிடணும்னு கேக்குறான்.
புள்ளைய போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க? ஏன் பேரிச்ச பழம் தானே சாப்பிடணும்னு கேட்டா?
பேரிச்சம்பழம் கேட்டான், அதுக்கு இன்னொன்னு எதுக்காக கேட்டான்னு கேளு கேளு.
என்னடா கேட்ட? ஏன் எதுக்காக கேட்ட?
வேணாம் விடு, அதை கேட்டா நீ கண்டிப்பா மனசு காசு போட்டு போ, நீ போ உள்ள போ.
அப்படி என்னத்த கேட்டுட்டான்? அதுக்குன்னு குழந்தை போட்டு அடிப்பியா?
இவன் இவனா குழந்தை, இவன் கேட்ட கேள்வி மட்டும் நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, சத்தியமா தும்ப பொண்ணு தூக்கு மாட்டி பண்ணிடலாம்.
ஆ,
அப்படி என்ன கேட்டான்? என்ன கேட்டானா?
அப்படி என்ன கேட்டுட்டான்? கேட்டான்னா வாங்கிக்கோ.
என்ன வாங்கிக்கோனா? அவன் என்ன கேட்டாலும் பரவாயில்லப்பா, ஒன்னைய கேட்டான் அவன்.
என்னைய கேட்டானா?
ஆமா.
அப்படி என்னடா கேட்ட?
என்ன தெரியுமா சொல்றான் அவன்?
ஆ,
நசுங்கி போன சொம்பு மாதிரி ஒரு மூஞ்சிய வச்சுக்கிட்டு ஒரு பித்தளை குண்டா சுத்துது, அந்த பித்தளை குண்டா போட்டு ரெண்டு பேரிச்ச பழம் கொடு அப்படின்றான்.
நசுங்கி போன சொம்பா யார் அது?
நீதான்.
டேய் ஏய், அம்மா அப்படியே கேட்ட நீ?
அப்படி கேட்கலாமா?
டேய், நீ என்ன சொன்ன?
ஆ,
நசுங்கி போன சொம்பு அடி வாங்கி இருக்காது, அது பித்தளை குண்டா மாதிரி சுத்திட்டு இருக்கு, தண்டை தானே வீட்டுல இருக்கு, அதை போட்டு ரெண்டு பேரிச்சம்பழம் வாங்கி கொடுத்தா என்ன சொல்லி கேட்டியா இல்லையா? நீ எப்படி கேட்ட?
நான் அப்படி கேட்கல. அது வேஸ்டா தானே இருக்கா, அதை எடுத்து போட்டு.
அது வேஸ்டா தானே இருக்கு, அதை போட்டு வாங்கி கொடுன்னு சொல்றான்.
எது வேஸ்டா இருக்கு?
நீதான்
ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பளத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி கார போடலாங்கிற.
டேய் என்ன நினைச்சிட்டு இருக்க தினேஷ் நீ? நான் வேஸ்டா இருக்கனா? உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படி பேசுவ நீ? என்ன போட்டு பேரிச்ச பழம் வாங்கி சாப்பிடுவியா நீ?
சொல்றான்ப்பா அவன். அடி வாங்கின சொம்பா நீ,
ஒரு நாள் என்னது
அடி வாங்கின சொம்பா, நசுங்கி போன மூஞ்சா,
இப்படியே கேட்ட நீ?
தீஞ்சட்டி மாதிரி ஒரு வேணா விடு. வேய் இந்த பார், radha வை நான் கலாய்ப்பேன், எவனை கேட்க கூடாது. எவனாவது radha கலாய்ச்சா கேப்பன்டா கேப்பன்டா கேப்பேன்
பொறுமை பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
கேப்பன்டா
டேய் நசுங்க போன சொம்பா நானு? என்ன போட்டு நீ வந்து பேரிச்ச பழம் வாங்கி சாப்பிடுவியா?
சொல்றான்டி அவன். பித்தளை கொண்டானா நீ?
ஏய் பொய் சொல்லாத நீ.
அவன் தான் சொல்றான்.
குழந்தெல்லாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காது.
சொன்னியா இல்லையா?
நான் அது சொல்லல.
தண்டத்துக்கு அது வீட்டுல இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
ஆ தண்டத்துக்கு வீட்டுல இருக்க ரெண்டு பேரிச்ச பழம் வாங்கிட்டு போலான்னு.
ஆஹ் பேரிச்சம்பழத்துக்கு அது அவுட்டுமே அப்படின்றான் அவன்.
யாரா தண்டம்? யாரா தண்டத்துக்கு இருக்குன்னு சொல்றீங்க நீங்க?
ஒரு வகையில அவன் சொன்னது உண்மைதான், கரெக்டு தான், வாஸ்தவம் தான். அதுக்காக நீ ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழத்துக்கு மட்டும்தான் ஆவ, அவ்வளவுதான் ஒர்த்தா வேல்யூவா?
ஓ ஓ அப்ப எவ்வளவு ஆகுவ?
வெயிட் பண்றா, கொண்டு போய் கையில கடையில போடுவோம்.
பழைய இரும்பு சாமான் ஏன் தலைக்கு பேச்சம்பளம்.
அங்க போனா ஒரு எட்நூறு முந்நூறு ரூபாய் கிடைக்கும் நமக்கு.
ஓ, ஒண்ணு கூட்டிங்களா?
அதை வச்சு நம்ம ஒரு பாக்கெட் பேரிச்சம்பழம் சாப்பிடுவோம்டா என் தங்கம்.
ரெண்டு பேரும் ஒண்ணு கூட்டிங்களா?
ஒண்ணு குட்டுறாங்க.
என்ன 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 தைரியம் தான்
ஏய் அவனை கேள்வி சொல்றதுக்கு வக்கீல உனக்கு ஏன்ட்டு வந்து அடிக்க வர?
கெடுத்து வச்சிருக்க புள்ளைய, இந்த மாதிரி கெடுப்ப புள்ளைய.
ஆஹ் நானாவது பரவாயில்ல, அவன் கேட்டான் பாரு ஒரு கேள்வி,
என்னடா கேட்ட? இன்னும் என்னடா கேட்ட?
வடச்சட்டிய கவுத்து வச்ச மாதிரி உன் மூஞ்சா உனக்கு
நீ கேட்ட
சொல்றான் அவன். அவன் சொல்றான் எல்லாத்தையும் சொன்னானே, சொன்ன சொல்றா, நீ சொல்றது சொல்றா, நிக்கிற கல்லூரி மங்க மாதிரி நிக்கிறான் பார், பாக்குறான் பாரு, என்னை பாக்குறான் பார், குரு குரு குருன்னு.
வாய திறதுன்னு.
சொல்லவே இல்லை அப்படி.
ஏ ஐயோ
ஏண்டா நீ என்ன சொன்ன? நீ பாரு வேணா தினேஷே பொய் சொல்லாத சொல்லிட்ட. நீ என்ன
கோ ஏய் சொன்னியா?
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
No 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 referee, அவன் தான் போய் சொல்றான்.
ஆ சொல்லலம்மா நானு.
சொல்லு, ஒழுங்கா சொல்லிடு.
அந்த தத்தி முண்டத்தை கொண்டு போய் ஊத்தீங்க, தூக்கி கலாசுங்க, வேஸ்டா வீட்டை ரெண்டு ரெண்டு கிளாஸ் அரிசி கம்மியாகுன்றான். சொல்றான் கேளு.
இந்த மாதிரிலாம் என் புள்ள என்ன சொல்லியிருக்காது.
யோ அவன் சொன்னையா, நான் எதுக்கே ஏத்தி விடணும்?
ஏத்தி விடாத நீ அவனை. நீ தான் சொல்லி கொடுத்து கெடுக்கிற நீ அவனை. நீ எதுக்கு இந்த மாதிரி கெடுத்துட்டு இருக்க?
இல்லையா சத்தியமா? சரி அப்படி நசுங்கி போன மூஞ்சி சொன்னது யாருன்னு கேளு கேளு. சொன்னியா இல்லையா?
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நான் சொல்றேன்னு சொல்லி அந்த ஆள் தான்மா சொல்லிக்கிறாங்க. எல்லாமே என்கிட்டயே வந்து கேக்குறீங்க.
அது சொல்லிட்டு அந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, இந்த வயசுல சுடிதார் போட்டு சுத்துதுன்றான்.
யா
அதே என் நான் சொன்ன மாதிரி அப்படியே சொல்றாங்க பாத்தீங்களா?
சத்தியமா சொன்னாப்பா.
அப்ப நீ சொல்ல,
நான்
ம்
நீ சத்தியம் பண்ணு.
சொல்லலம்மா, சத்தியமா நான் சொல்லலம்மா.
ஐயோ ஐயோ radha, நான் உனக்காக சப்போர்ட் பண்ணிட்டேன் அந்த பையன் கிட்ட, அந்த பையனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ பார்த்தல இப்போ?
எல்லாத்தையும் நீ சொல்லிட்டு குழந்தை மேல பழி போட்டுட்டு இருக்க.
ஏ வேணா.
பிச்சு போட முச்சு படுவாரு.
அவன் அவன் சொல்றான், சின்ன வயசுலயே பல்லு கொட்டி போன பல் தட்டி வச்சு சுத்திட்டு இருக்கிற பாட்டி அது அப்படின்னு சொன்னா சொன்னான்.
தினேஷ், பேரிச்ச பேரிச்ச பழத்துக்காக நீ அம்மாவை அசிங்கப்படுத்தினியா?
நான் சொல்றேன்ட்டு
சொல்லு.
நான் அதுக்கு சொல்லலம்மா. அது தண்டத்துக்கு கிடக்கு, ரெண்டு பேச்சு பழம் வாங்கிட்டு போலான்னு சொன்னம்மா.
ஆஹ் இதை யார் சொல்ல கேளுப்பா கேளு.
அது அது தண்டத்துக்கு கிடக்குதுன்னு யாரு தண்டத்துக்கு கிடக்குறாங்க?
அது தண்டத்துக்கு கிடக்குதும்மா, அதான் சொன்னேன் நானு.
சொல்றான், குளிக்கவே மாட்டேங்குது, சென்டெக்ஷன் சுத்திட்டு இருக்கு, இந்த பத்து ரூபாய் தர வாங்கி அக்கல்ல பூசிக்குதுன்றான்.
அது தண்டத்துக்கு.
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. சொன்னதை மட்டும் சொல்லு, தேவையில்லாம ஏதாச்சும் பேசுனேன்.
அவன் தான் சொன்னான்.
நான் சொன்னேன்ட்டு அந்த ஆள் தான் எல்லாம் சொல்லின்னு வராங்கம்மா.
இந்த பாரு ஆளுகள் என்ன பல்ல உடச்சிருவேன் பாத்துக்க.
இப்ப நீ இப்படி பேசினா உன்னை ஆளுன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க?
ஏ அவன் உன்னைய கழுவி கழுவி ஊத்துற காரி துப்புறான், அதை கேட்க துப்பு இல்லை என்கிட்ட திரும்ப சண்டைக்கு.
அவனுக்கு அந்த அளவுக்கு தைரியம் எல்லாம் கிடையாது பேச.
யாரு அவனுக்கா தைரியம் இல்ல? அவன் அவன் நீ இப்படி திரும்ப சிரிக்கிறான், வச்சிருக்கான் பாரு, சிரிக்கிறான் பாரு, டக்குன்னு பாரு.
ஏய் தினேஷ், நானா கண்டுபிடிச்சுன்னா மௌன உன்னை காலி பண்ணிடுவேன் நானு.
ஆ சிரிக்கலம்மா,
ஒழுங்கா சொல். ரெண்டு பேத்துல யார் என்ன அப்படி சொன்னது? ஒழுங்கா சொல்றீங்க சொல்றீங்களா இல்லையா?
சத்தியமா நான் சொல்லலப்பா, நான் சரண்டர் ஆயிடுறேன், நான் சத்தியமா நான் சொல்ல.
இப்ப நீங்க
இவன் தான் உன்னைய பத்தி கண்ட மணிக்கு சொன்னான் அவன்.
நானும் சத்தியமா சொல்லல.
என்ன கொடுத்துற நீ?
இந்த பாரு இவன் தான், இவனை நம்பாத radha, பார்க்காத ஆள் இப்படி மோசமானவன் இவன்.
நான் சொல்லலம்மா.
ஒரு பேரிச்ச பழத்துக்காக
சொல்றான் என்ன செல்போனே தரமாட்டேங்குது அப்படின்னா தான் பண்றது, ரீல்ஸ் என்ற பேர்ல கேட்டுத்தனமா கேள்வி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு, நீ ஹீன்னு சிரிக்குது ரீல்ஸ்லன்னு சொல்றான்.
ஏய், இப்ப நீ சிரிக்கிறனா?
இப்ப சிரிக்கிறான் பார்,
நீ ஏய் நீ இங்க பாரு, இங்க பாரு, நீ சிரிக்கிற, நீ சிரிக்கிற அப்ப நீ சொல்லியிருக்க.
நான் சிரிக்கலம்மா.
சொல்றான் பதினாறு வயசு பதினஞ்சு வயசு பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணா நல்லா இருக்கும், கரெக்ட் கரெக்ட் அப்படின்றான்ப்பா.
சொல்லல,
அவன் சொன்னானா
ஏ அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்.
நீ நீ சொல்ற மாதிரி எல்லாமே நீ தான் சொல்ற மாதிரி தெரியுது.
ஐயோ டேய் உண்மையை ஒத்துக்கடா.
அவன்
நான் சொல்லல,
ஏத்தி விட்டு கெடுக்கிறிய குழந்தைய நீ? உன் புத்தின்னு நினைச்சியா? ஆனா நல்லா வளர்த்துருக்க.
அதான radha, எப்பயுமே என் மேல எல்லாம் பழிய போட்டு என்னை கெட்டவனாவே பார்த்துட்டல்ல, நான் உனக்காக சப்போர்ட் பண்ண பாரு, எனக்கு தேவைதான்.
அவன் என்ன
அவன் இன்னொன்னு சொன்னா அதை நான் சொல்லட்டா?
என்ன சொன்னான்?
வேணா விடு, எதுக்கு தேவையில்லாம.
என்ன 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 சொன்னான்? என்ன சொன்ன சொல்லு.
கண்டிப்பா நீ அந்த அந்த வார்த்தை கிட்ட தற்கொலை பண்ணிப்ப, ஆனா நீ எனக்கு முக்கியம் radha.
அப்படி என்ன கேட்டான்? என்ன கேட்டானா?
என்னடா சொன்ன?
எனக்கே தெரியலம்மா.
ஏய் டேய் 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 வேணாண்டா, நீ எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படிலாம் உன்னுடைய பேச்சையும் மூஞ்சிய மாத்த எனக்கு தெரியும்டா.
அவனுக்கே ஒழுங்கா சொல்லு. ரெண்டு பேரும் என்ன பேச,
டேய் கல்லூரி மங்கா,
எனக்கு தெரியாதும்மா, அவங்க தான் ஏதோ ஒன்று போட்டு சொல்றாங்க.
ரெண்டு பேரும் சே ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டுறீங்களா?
ஏ
நைட்டு சோத்துக்கு என்கிட்ட தான் வந்து அவனு வீட்டுல தட்டுல கையை வச்சு பாருங்களா, ரெண்டு பேர் கையை உடைக்கிறேன் பாத்துக்கோ.
நாங்க அப்படியே சாப்பிடுவோம் குனிஞ்சி, நாங்க எதுக்கு கையை வைக்கணும்? இல்லடா தினேஷ, கை குற தினேஷ, நீ சொன்னதுல எல்லாமே கொஞ்சம் உண்மைதான்டா தினேஷ.
அம்மா
ஏதோ சின்ன பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணா நல்லா
அப்ப சொன்ன
என்ன சொன்னேனே தெரியலம்மா.
இருக்கும்.
என்ன சொன்ன தெரியல, அப்ப சொல்லிருக்க. என்ன சொன்ன?
கம்முன்னு போயா, குழந்தைய மிரட்டிட்டு இருக்க.
அம்மா ஒண்ணுமே சொல்ல நானு.
உன்னைய பத்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டான்றது கோவமா உனக்கு? இப்பதான் அதாவது உண்மையை சொல்றவங்க சாமி சம்மன் சொல்லுவாங்க.
அப்ப
அதுவும் இந்த குழந்தை பாரு, பச்சை மண்ணு, அவன் முகத்துல பாரு, அவன் பாரு.
அவனா பச்சை பண்ணு என்ன பத்தி சொன்னவன் உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கான். சொல்லுவா சொல்லுவா.
ஏய் என்னை பத்தி சொன்னியாடா?
இல்லையே.
நீ
வாடா பக்கத்துல, வேணா வேணா, இது கட்டே வேணா, தேவையில்ல, வேணா.